ஏனுங்க, நான் தாங்க உங்கள் திருப்பூர் மாசி. இந்த பதிவு யாருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த cool suresh அவருக்காக வேண்டியது இந்த பதிவு. இப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எப்போ பார்த்தாலும் அந்த kpy bala தம்பியை பற்றி நீங்கள் வந்து பேசிகிட்டு இருக்கீங்க, சரிங்களா? அவர் வந்து அவர் சுயமாக சம்பாதிக்கிற பணத்தில் நாலு பேர்த்துக்கு நல்லது செஞ்சுட்டு நல்ல பேர் எடுத்துட்டு இருக்காரு, சரிங்களா? அது உங்களுக்கு வந்து பொறாமையாக இருக்குது, வேற ஒன்றும் ரீசன் கிடையாது. நீங்கள் வந்து பொறாமப்பட்டு தான் பேசிகிட்டு இருக்கீங்க, சரிங்களா? அவர் காந்தி கண்ணாடிங்கிற படத்தில் நடிச்சிருக்கிறாரு, நீங்கள் என்ன இவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்க எல்லாரும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பேசுகிறீங்க. ஆனால் அவர் வந்து பார்த்தீங்கன்னா, அவர் வந்து தெரிஞ்சு, உங்களுக்கு தெரிஞ்சதுதான் இவ்வளோ, தெரியாமல் எவ்வளோ விஷயங்கள் இருக்குது தெரியுமா? எங்கள் ஊருக்கே வந்து அவர் நிறைய நல்லது செஞ்சுருக்காரு, சரிங்களா? எங்கள் ஊர்லேயே வந்து. ஆனால் எல்லாரும் வந்து மீடியாவில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து வீடியோ எடுத்தாக்கா விடமாட்டார். அவரோட சேனலில் அவரோட இதில் மட்டும்தான் வந்து அவரோட வீடியோவை போடுவார், சரிங்களா? மற்றவங்களையெல்லாம் அதை வந்து ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்கு விடமாட்டார், சரிங்களா? அதாவது அவர் பண்ணுற நல்லது வந்து சில பேர்த்துக்கு தெரியும், சில பேர்த்துக்கு தெரியாது, சரிங்களா? அவர் யாருக்குமே தெரியாம தான் பண்ணிட்டு இருந்தாரு. இப்போ எல்லாரும் சேர்ந்து சோசியல் மீடியாவில் இருக்கிறவங்களாம் வந்து இவர் இந்த அளவுக்கு நல்லது பண்றாருங்கிறத எடுத்து வெளியில சொல்லியிருக்காங்க, சரிங்களா? இப்போ வந்து அந்த காந்தி கண்ணாடிங்கிற படத்தை வந்து இந்த அளவுக்கு நீங்க வளர்த்துடுறீங்க வளர்த்துடுறீங்கன்னு பேசுறீங்களா? பொறாமையில பேசுறீங்களா இல்லை நல்ல எண்ணத்துல பேசுறீங்களா? அதுதான் தெரியல, சரிங்களா? நீங்க வந்து இனிமேல் வந்து kpy bala தம்பியை பத்தி நீங்க இப்படியெல்லாம் பேசாதீங்க. முடிஞ்சா உங்களால முடிஞ்சதுனாக்கா நீங்க நல்லது பண்ணுங்க, சரிங்களா? ஆனா நீங்க வந்து இந்த மாதிரியெல்லாம் பேசாதீங்க, இந்த மாதிரி பேசாதீங்க. எங்களுக்கு வந்து நீங்க வந்து பேசுங்க, இந்த மாதம்பட்டி ரங்கராஜன் சொல்லிட்டு அவரை வேணா பேசுங்க. நீங்க வந்து லாரன்ஸ் மாஸ்டர் மாதிரி கொண்டு பேசிட்டு இருக்கீங்க. அவங்களாம் எவ்வளோ நல்லது பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க வந்து பப்ளிசிட்டிக்காக வேண்டிதான் வந்து பண்றாங்க, இந்த மாதிரி பண்றாங்கன்னு சொல்றீங்களா? அது என்னங்க தப்பு இருக்குது? பப்ளிசிட்டிக்காக மக்களுக்கு நல்லது தானே பண்றாங்க. நல்லது பண்றவங்கள நீங்க ஏன் கேக்குறீங்க? நல்லது பண்ணிட்டுங்க, பப்ளிசிட்டி ஆகட்டும். இதுல உங்களுக்கு என்ன வந்துச்சு? இனிமேல் இந்த மாதிரி எல்லாம் பண்ணாதீங்க. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம இந்த கூல் சுரேஷை பத்தின கருத்துக்கள் ஏதாவது இருந்ததுனாக்கா கமெண்ட்ஸ் எல்லாம் பதிவு பண்ணுங்க. நன்றி மக்களே.